Welcome to our channel estate Karanga Samayal. இன்றைக்கி நம்ம கத்திரிக்காய் முருங்கைக்காய் வச்சு ஒரு காரக்குழம்பு தேங்காய் பால் யூஸ் பண்ணி வைக்க போகிறோம். வாங்க எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். ஒரு மண் பாத்திரம் எடுத்து வச்சுருக்கேன். பாத்திரம் இப்போ ஹீட் ஆயிடுச்சு. நம்ம இதில் தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி நல்லெண்ணெய் சேர்க்குறேன். நல்லெண்ணெய் இல்லாதவங்க நீங்கள் ரீஃபைண்ட் ஆயில் யூஸ் பண்ணிக்கலாம். ஆயில் கொஞ்சம் ஹீட் ஆகட்டும். ஆயில் ஹீட் ஆயிடுச்சு. அதில் ஒரு ஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு பொரிய தொடங்கிருச்சு. இப்போ ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். இதில் நான் ஒரு 10 பல்லு பூண்டு வெட்டி வச்சுருக்கேன். பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்து இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பூண்டு கொஞ்சம் வேகட்டும். இப்போ இதில் நம்ம வெட்டி வச்சுருக்க சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் கொஞ்சம் குறைவாகவே சேர்த்துக்கோங்க, அதிகமாக சேர்க்க வேண்டாம். இந்த வெங்காயம் நல்லா வதங்கி கண்ணாடி பதத்துக்கு வரட்டும். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த வெங்காயம் வதங்கிறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு 2 தண்டு கருவேப்பிலை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இதில் நான் மீடியம் சைஸ் தக்காளி 2 தக்காளி சேர்த்துருக்கேன். பெரிய சைஸ் தக்காளினா நீங்கள் ஒரு தக்காளி சேர்த்துக்கிட்டிங்கனாலே போதும். இதுவும் நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ இந்த குழம்புக்கு தேவையான மசாலா நம்ம சேர்த்துக்கலாம். அடுப்பை ரொம்ப ஃப்ளேம் குறைச்சி வச்சுருங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு அரை டீஸ்பூன் வத்தப்பொடி சேர்த்துக்கோங்க. இதை ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். காரத்துக்கு தேவைக்கேற்ப நீங்கள் வத்தப்பொடி சேர்த்துக்கோங்க. நான் இது நல்ல காரமாக இருக்கிறதுனால அரை ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் யூஸ் பண்ணுற வத்தப்பொடி காரம் குறைவாக இருந்துச்சுன்னா நீங்கள் அதிகமாகவே யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு நிமிஷம் நல்லா இதை வதக்கியாச்சு. இப்போ இதில் நம்ம குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நான் 1.5 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். இதையும் நல்லா இந்த எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
நல்லா வதக்கியாச்சு. நான் ஃபஸ்ட்டு சேர்த்தது தனி மிளகாய் தூள். நான் ரெண்டாவது 1.5 ஸ்பூன் சேர்த்தேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அது வந்து நம்ம குழம்புகளுக்கு சேர்க்கக்கூடிய குழம்பு தூள் தான். இப்போது இதில் நம்ம கழுவி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்க முருங்கைக்காய் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா முருங்கைக்காய் வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும், அதனால தான் நான் 2 முருங்கைக்காய் எடுத்திருக்கேன். இந்த முருங்கைக்காவை நல்லா இந்த மசாலோட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. முருங்கைக்காய் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து இதை நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இது நல்லா கொதித்து முருங்கைக்காய் ஒரு முக்கால் பாகம் நல்லா இது வெந்து வரட்டும். தண்ணி ஊற்றிட்டு நம்ம இப்போ இதை மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். முருங்கைக்காய் இப்போ முக்கால் பாகம் வெந்துருச்சு. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்க கத்திரிக்காய் இதில் ஆட் பண்ணிக்கலாம். முருங்கைக்காய் சேர்க்கும் போதே நம்ம கத்திரிக்காய் சேர்த்தோம்னா கத்திரிக்காய் குழஞ்சி கத்திரிக்காய்ங்கிற உருவமே தெரியாமல் போயிடும். அதனால தான் நம்ம இப்போ சேர்க்குறோம். இப்போ கத்திரிக்காய் சேர்த்ததுக்கப்புறம் தண்ணி போதுமான அளவு இருக்குதான்னு பாருங்கள். இல்லாட்டி இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நம்ம வேக விட்டுக்கலாம். தண்ணி எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு இதில் தண்ணி சேர்த்து கத்திரிக்காய் ஒரு முக்கால் பாகம் வேகிற அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். கத்திரிக்காய் வேகட்டும். திரும்பியும் மூடி போட்டு வச்சிடலாம். கத்திரிக்காய் முக்கால் பாகம் வெந்துருச்சு. இப்போ நம்ம இதில் ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு நான் புளி கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன், அதை இதில் ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டே நம்ம இதில் புளி ஊற்றிட்டோம்னா இந்த காய்கறி எதுவுமே வேகாது. அதனால தான் கத்திரிக்காய் முக்கால் பாகம் வெந்ததுக்கப்புறம் நம்ம இந்த புளி சேர்க்குறோம். புளி சேர்த்து நம்ம சேர்த்துருக்க மசாலாவோட மணம் எல்லாமே போகிற அளவுக்கு இந்த குழம்பு நல்லா கொதித்து நல்லா கொஞ்சம் வற்றி வரட்டும். இந்த ஸ்டேஜில் உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு சரி பார்த்துக்கோங்க. திரும்பியும் மூடி போட்டுடலாம். இது நல்லா கொதித்து நம்ம சேர்த்துருக்க மசாலாவோட மணம் எது இருந்துச்சுனாலும் போகட்டும். புளி சேர்த்ததுக்கப்புறம் குழம்பு நல்லா குறுகி வந்திருக்கு. இப்போ இதில் நம்ம எடுத்து வச்சுருக்க முக்கால் கிளாஸ் தேங்காய் பால் இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
தேங்காய் பால் சேர்த்து அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. தேங்காய் பால் சேர்த்து கொதிக்க விட வேண்டாம். கொதி வர தொடங்கினாலே போதும், நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நல்லா தேங்காய் பால் எல்லா குழம்போட மிக்ஸ் பண்ணுற மாதிரி ஒரு தடவை இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கோங்க. நம்ம மண் பாத்திரத்தில் வச்சுருக்கிறதுனால அந்த கொதி வரதான் செய்யும். நம்ம இந்த ஸ்டேஜில் தேங்காய் பால் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் இந்த மாதிரி வந்தாலே போதும். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதில் லாஸ்ட்டாக ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, சுவையான கத்திரிக்காய் முருங்கைக்காய் சேர்த்த காரக்குழம்பு தேங்காய் பால் சேர்த்து வச்சாச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.